வணக்கம். நம் Jkr lakshmi kalyan YouTube சேனல்ல திருக்குறள் அடுத்த குறளை பார்ப்போம். ஒரு அருமையான திருக்குறள். ஒரு மனிதன் துறவறத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு. துன்பம் அவனுக்கு அதிகமாக இருக்க வேண்டும். துன்பத்தை தாங்க முடியாமல் ஒருவன் துறவறத்தை மேற்கொள்வான். இன்னொன்று, அவனுக்கு இந்த உலகத்தில் அணிவிக்க வேண்டிய பொருள் மீது ஆசை வரும். அந்த பொருள் மீது அடைய வேண்டும் என்ற எண்ணம் வரும். அந்த பொருள் அவனுக்கு கிடைக்காத போதுதான் அவனுக்கு துறவறம் வரும். ஆனால் இந்த பாடலை இப்பொழுது பார்ப்போம். துறப்பார் மன் துப்புரவு இல்லார் உறற்பால ஊட்டா கலியும் என். இப்போ ஏற்கனவே திருவள்ளுவர் சொன்ன அந்த ரெண்டு கருத்துக்களை பாருங்க. ஒருத்தனுக்கு துன்பமும் இல்லை, இந்த உலகத்துல அணிவிக்கிறதுக்கு அவனுக்கு எந்த பொருளும் இல்லை, இப்படி ரெண்டுமே இல்லை, இருந்தும் அவன் துறவரத்தை மேற்கொள்றானே, அதுக்கு என்ன காரணம்? அதுல துப்புரவு இல்லார் அந்த உலகத்துல அணிக்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லை. உரற்பால ஊட்டா கலியும் எனின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனுக்கு எந்த துன்பமும் விதியினால அவனுக்கு வந்து சேரல. துன்பமும் இல்லை, உலகத்துல அவனுக்கு அணிவிக்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லை. திருவள்ளுவர் கூட துறவுங்கிற அதிகாரத்துல சொல்வார், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இழல். எந்தெந்த பொருள் மீது நீ பற்று வைக்கலையோ அந்தந்த பொருட்களால உனக்கு துன்பம் இல்லைன்னு சொல்றார். இப்ப இவனுக்கு அனுபவிக்கிறதுக்கு பொருளும் இல்லை, விதியினால இவனுக்கு எந்த துன்பமும் இல்லை. இந்த ரெண்டு நிலையினையும் ஒருத்தன் துறவரத்தை மேற்கொள்றான்னா எதனால என்று பார்த்தால் அங்குதான் விளையாடுகிறது விதி. அவனுக்கு துன்பமும் இல்லை, இந்த உலகத்தில் அணிவிப்பதற்கான எந்த பொருளும் இல்லாத காலகட்டத்திலும் அவனுக்கு துறவு வருகின்றது என்றால் விதிதான் அவன் வாழ்க்கையில் விளையாடுகின்றது. விதி மட்டும் இருந்தாலே அவன் துறவரத்தை மேற்கொள்ள முடியும். எல்லாவற்றுக்கும் விதிதான் என்பதை வலியுறுத்துவதற்காகவே வள்ளுவர் இதை ஆணித்தரமாக சொல்கிறார். ஒருவனுக்கு துன்பமும் இல்லை, அணிவிப்பதற்கு பொருளும் இல்லை, இருப்பினும் அவன் துறவரத்தை மேற்கொள்கிறான் என்றால் அதுக்கு காரணம் விதிதான். எனவே விதி மட்டுமே ஒருவனுடைய வாழ்க்கையில் விளையாடுகின்றது. அதுதான் அவனுக்கு துறவரத்தை குடிக்கின்றது. துறவரத்திற்கான காரணம் எல்லாம் காணாமல் போய்விடுகிறது என்பதை வள்ளுவர் அருமையாக சொல்கிறார். எனவே வாழ்க்கையில் விதி மட்டுமே நம் விளையாடுகிறது என்பதை தெள்ள தெளிவாக சொல்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு திருக்குறளை படித்து பயனடைவோம் என்று சொல்லி விடைபெறுவது என்றும் உங்கள் லட்சுமி கல்யாண்.